நீங்கள் வந்து என்னை எப்படி அமைதியாக இருக்க சொல்லலாம் நீங்கள் அப்படின்றப்ப அமைதியாக இருடா அப்படின்னு மறுபடியும் சொல்கிறார் உரிமையில்.
ம், ம்.
அமைதியாக இருடா அப்படின்னா நானும் உன்னை வாடா போடான்னு கூப்பிடுவேன்டா அப்படின்றாரு.
<laughs>
அப்படிதான் கூ இந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்களியுங்கள் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டாங்க.
ம்.
என்ன காமெடினா அந்த நோட்டீஸில் கரும்பு விவசாய சின்னம் பெருசாக நமது சின்னம் அப்படின்னு போட்டு இந்த சின்னம் போட்டாங்க.
ஆ.
நிறைய பேருக்கு நோட்டீஸ்.
ம்.
இதே கேள்வியை ப்ரெஸ்ஸில் போய் அண்ணாமலை அவர்கள்ட்டையுமே கேட்டாங்க.
ம்.
கேட்ட உடனே அண்ணாமலை அவர்கள் சிங் சிம்பிளாக ஒரு பதில் சொல்லிட்டாரு. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள். என்ன?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று காலை முதலே பார்த்தீங்கன்னா நிறைய வேட்பாளர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் குறிப்பாக வடசென்னை பகுதியில் திமுக வேட்பாளர், அதிமுக வேட்பாளர், மேலும் பாஜக வேட்பாளர் இவங்க மூணு பேருக்குள்ளேயுமே வந்து சண்டை நடந்தது அந்த இடத்துலயே. அது என்னன்றதை இப்போ நான் விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
இன்று காலை முதலே தேர்தல் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ஏதோ ரொம்ப ஒரு நல்ல நாளுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி எல்லாரும் போகிறாங்க வேட்புமனு தாக்கல் பண்ண. இதில் குறிப்பாக வடசென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்காங்க உள்ளே.
ம்
நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், இதே இல்லை நான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் ஒருமையில் வந்து ஒருத்தரை திட்டியிருப்பார். அதிமுகவை சேர்ந்த ஒரு நபரும் அவர் ஒருமையில் வந்து பேசியிருப்பார். இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. வெளியில் பாஜக அவங்க பங்குக்கு வந்து ஏ நீங்கள் சண்டை போட்டுன்னு இருந்த எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வெளியில் ஒரு பக்கம் இல்லை இதெல்லாம் தப்பு, பாருங்க அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருக்கிறாங்க, எனக்கு இங்கே டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி அந்த வேட்பாளர் பால் கனகராஜ் சார் அவர்களும் ஒரே பயங்கரமாக இருந்தது. நீ காலையிலேருந்து என்ன நடந்தது, எதுக்காக இந்த ஒரு சண்டை காலையிலேருந்து?
அரசியல் நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பித்து விட்டதுன்னு நம்ம சொல்லலாம். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வேட்புமனு தாக்கலுக்கு தமிழகம் முழுவதுமே ரொம்ப ஜெகஜோதியாக ஜ செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க.
நான் கூட போயிட்டு வந்தேன் ஒரு மூணு நாலு இடத்துக்கு. இன்னைக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஆமாம் எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு போனாங்க.
ஆமாம், நீங்கள் கூட ஒரு மூணு இடத்துக்கு கள ஆய்வு பண்ண போயிருந்தீங்க,
நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
நல்லா இருந்ததா? இங்கே வட சென்னை எல்லா இதுலையுமே நல்லா சுவாரஸ்யமாக போச்சு. வட சென்னையில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதே மாதிரி தூத்துக்குடியிலேயே வந்திருக்கு, நிறைய இடத்துல பிரச்சனைகள் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் வட சென்னையிலேருந்து சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே திமுகவினுடைய சார்பில் வேட்பாளராக நிற்கிறவர் வந்து டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள்.
ம்.
சேம் டைம் வந்து அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது அதிமுக நிர்வாகிகள் வந்திருக்காங்க. இதில் என்ன சிக்கல்னா, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டோக்கன் ரெண்டாம் நம்பர் டோக்கன் கலாநிதி வீராசாமி அவர்கள்.
யாருது? சரி
ஜெயக்குமார் அவர்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டோக்கன் வந்து ஏழாம் நம்பர் டோக்கன்.
சரி.
இப்போ யார் ஃபஸ்ட் வந்தாங்கன்னு அர்த்தம்?
அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு வந்துருக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர்.
இப்போ இவங்களோட கிளைம் என்னன்னா, அந்த ரெண்டாம் நம்பர் டோக்கன் இவங்க டோக்கன் இவங்க வாங்கலை, இவங்க பின்னாடி வந்து வாங்கியிருக்காரு.
ஓ ஓகே.
இவங்களோட டோக்கன் ஆக்சுவலி எட்டு, எங்களுக்கு அப்புறம் தானே வருது, எப்படி முன்னாடி விடலன்ட்டு ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு.
ஆ ஆ ஆ.
அதில் வந்து ஜெயக்குமார் அவர்கள் முழுதும் ரொம்பவும் நாகரிகமாக தான் நடந்துக்கிட்டார். அவரை பாராட்டலாம் நம்ம.
எனக்கு ஒரு இது என்னன்னா, எங்க டோக்கனில் எதுக்குங்க இவ்வளோ பிரச்சனை? எப்படி இருந்தாலும் இந்த நாள் ஃபுல்லாக டைம் இருக்கும் உங்களுக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு.
அதான் நீங்களே சொன்னீங்க நல்ல நேரம்னு, அதான் கூட இருக்கலாம் மேபி.
யாரோ ஒரு ஓ ரைட்டு. ஆ ஆ ஆ.
அது திராவிட கட்சிகள் இரண்டுமே.
ஆனால் திராவிட கட்சிகள்.
இவர் ஜெயக்குமார் அவர்கள் கடைசி வரைக்குமே ரொம்ப நாகரிகமாகவே நடந்துக்கிட்டார். நீங்கள் அந்த காணொலி அம்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாகரிகமாக தான் இருப்பார், வார்த்தை உண்மை விடலை.
ஆ பார்த்தேன், பார்த்தேன். வீடியோல பார்த்தேன். அந்த எலெக்ஷன் ஆஃபீசர் கிட்ட கூட வந்து ஆர்கியூமென்ட் பண்ணிட்டு இருப்பாரு.
ம்
சார் எங்ககிட்ட வீடியோலாம் இருக்கு சார். நீங்க அவங்களுக்கு ஃபேவரா பண்ணீங்கன்னா நீங்க மாட்டிப்பீங்க.
மாட்டிக்கிறீங்க சார் அப்படின்ற மாதிரி தான் பேசினார். ஆடியோ வீடியோ ரெக்கார்ட்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் பார்க்குறாங்கன்றதை சொன்னார். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது யார் முதல்ல வந்தாங்க, யார் இரண்டாவது வந்தாங்கன்ற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் போகுது அவங்களுக்குள்ள சின்னதாக போயிட்டுருக்கு. அமைச்சர் சேகர் சேகர் பாபு அவர்கள் உட்காந்துருக்காரு, பக்கத்தில் கலாநிதி வீராசாமி அவர்கள் உட்காந்துருக்காங்க, பின்னாடி மேயர் பிரியா அவர்கள் நின்றுருந்தாங்க, பக்கத்துலேயே ஜெயக்குமார் அவர்களும் நிற்கிறாரு. இந்த பக்கம் அதிமுக நிர்வாகிகள் சில பேர் கூச்சல் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, ஏன்னா முதல்ல வந்து அவங்கள விட்டுட்டு இப்படி ரெண்டாவது வந்து அவங்களுக்கு இப்படி முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, இது என்ன நீங்கள் என்ன அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறீங்களா அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. இதை வந்து அந்த அமைச்சருக்கு வந்து இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குது கொஞ்ச நேரமாக.
ம்.
நான் அந்த காணொலியில் அவரோட முகத்தை பார்த்தீங்கன்னா முகம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த முதல்ல ரெண்டாவதுன்னு சொல்ல சொல்ல அவர் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி அதிமுக நிர்வாகி ஒருத்தர் வந்து கடைசியாக கொஞ்சம் சவுண்டாக கத்துவார்.
ம்.
ஏங்க ஃபஸ்ட்டு வந்து அவங்கள விட்டுட்டு அப்படின்னு சொல்லும் போதே இவர் அமைச்சர் சேகர்பாபு கோவம் வந்துட்டு இவர் பயங்கரமாக கத்த ஆரம்பிப்பார்.
ம்.
ஒரு செகண்ட் அந்த நேரத்தில் எல்லாருமே சைலண்ட் ஆகிட்டாங்க.
ம், ம்.
இவர் கத்துறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமைச்சர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகலை.
ஆ அந்த மாரிலாம் எதுவும் எ எதுவுமே இல்ல. சுத்தி அவ்வளோ கேமரா இருக்கு. பிரஸ் ஆளுங்க இருக்கிறாங்க.
அவங்க
மைக்கோட நிக்கிறாங்க. நம்மள ஃபோக்கஸ் பண்றாங்களே அதெல்லாம் இல்ல.
எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப வந்து ஒரு மாதிரி நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்டார் அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
கத்துறாரு. கத்துனோடனே பதிலுக்கு அவர் எதுவுமே சொல்லலை. அந்த அதிமுக நிர்வாகி இவர் கத்துனோடனே அமைதியாக நிற்கிறாரு. மறுபடியும் ஒரு
இல்ல, இல்ல. அதிமுக நிர்வாகி என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏங்க என்ன வாங்க வாயா போயான்னு நீங்க ஏங்க சொல்றீங்க?
இல்லை அதான் ஃபஸ்ட்டு இவர் கத்துனோடனே அவர் அமைதி ஆயிடுறாரு.
ம்.
இவர் கத்தும் போதே ஒரு வார்த்தையை சேர்த்து கொடுக்குறாரு, அமைதியாக நெல்லியா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இங்கிட்டு திரும்புறப்ப இவர் அப்போ தான் கேட்குறாரு, நீங்கள் வந்து என்னை எப்படி அமைதியாக இருக்க சொல்லலாம் நீங்கள் அப்படின்றப்ப அமைதியாக இருடா அப்படின்னு மறுபடியும் சொல்கிறார். உரிமையில் அமைதியாக இருடா அப்படின்னா நானும் உன்னை வாடா போடான்னு கூப்பிடுவேன்டா அப்படின்றாரு.
ம், ம். <laughs> ஆ.
அப்படி தான் கூப்பிட்டாரு.
ஆ.
ஸோ இது வந்து இவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கார். கலாநிதி வீராசாமி அவர்கள் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. அவரால் எதுவுமே சொல்ல முடியாத நேரத்தில் மேயர் பிரியா அவர்கள் இரண்டு பேருக்கும் நடுவில் நிற்கிறாங்க. இங்கிட்டேருந்து இவர் கத்துறாரு, இங்கிட்டேருந்து அவர் கத்துறாரு. ஸோ அவங்கள ஒரு பய பதட்டமான ஒரு பயத்தோட தான் நின்றுட்டு இருந்தாங்க. என்ன நடக்க போதோ, ஒரு பிரச்சனையாயிருமோ, இது கை கலப்பாயிருமோன்ற ஒரு பயத்தில் தான் இருக்காங்க. ஸோ இவர்கள் ரெண்டு பேருமே இப்படி ஒருமையில் மாற்றி மாற்றி பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிமுக நிர்வாகி, பொறுப்பான அதிக பொறுப்பான நிர்வாகின்னு நினைக்கிறேன், அவர் நடுவில் உடனே உள்ள வந்து அவரை சமாதானப்படுத்துகிற பண்ணி அமைதியாகிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜெயக்குமார் அவர்கள் சொல்கிறாரு, பாருங்க நடக்கிறதெல்லாம் பார்க்குறீங்க, ரெக்கார்டு ஆகிட்டு இருக்கு, நீங்கள் ஃபேவர் எதுவும் பண்ணாதீங்க சார். மறுபடியும் அந்த தேர்தல் அதிகாரியை பார்த்து பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது அந்த காணொலி அதோட முடியுது. மறுபடியும் இந்த நபர் வந்து திருப்பி வராரு. வரும்போது அமைச்சர் வந்து முறைச்சு பார்க்குறாரு. அப்படியே அந்த காணொலி கட்டாயிருது.
ம்.
இதான் இன்னைக்கு நடந்த சம்பவம். இது குறித்து வெளியில் வந்து இப்போ நான் சொன்ன எக்ஸ்பிளனேஷன் இது விளக்கங்களை ஃபுல்லுமே அமைச்சர் அவர்களுமே சொல்லியிருக்காரு.
இல்ல எதனால இந்த ஒரு பிரச்சனை நடந்திருக்கும்னு பார்க்குறீங்க? அங்க வந்து ஆட்கள் வந்து அங்க கம்மியா இருக்கிறாங்களா? தேர்தல் அதிகாரிகள்.
ஆமாம், அது வந்து பால் கனகராஜ் அவர்களுடைய கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா அங்கே ஆள் கம்மியாக இருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
ஆமா சொல்லியிருந்தாரு.
அவரே அதான்
உங்களால பார்க்க முடியலன்னா சொல்லுங்க. நான் கூட வேணும்னா அட்வொகேட்ஸ் எல்லாம் இங்க இறக்குறேன் நானு.
நூறு அட்வொகேட், நானே அட்வொகேட்
அவங்க அவங்க வந்து சரியான முறையில அவங்க டோக்கன் குடுத்து அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற மாரி சொன்னாரு.
அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ஸோ இது வந்து ஆக்சுவலி இது வந்து ஒரு பெரிய செய்தி கிடையாது. இது ஒரு அரசியலில் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னு நினச்சிட்டு போயிடலாம்.
இல்லங்க. இருந்தாலும் ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர் வந்து, இந்த மாரி ஒரு பொது வெளியில சுத்தி அவ்ளோ கேமரா இருக்கு, அவ்ளோ மைக் இருக்கு அப்படின்னும்போது, வாடா போடான்னு பேசுறது, வாயா போயான்னு பேசுறது, இதெல்லாம் என்ன இது நாகரிகம் இது?
அதுதான் இது வந்து நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, அங்கே இருந்தவங்களோட பொசிஷன்லாம் பாருங்களே. மேயர் இருக்காங்க, முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருக்கார், எம்பி இருக்கார், இவர் ஒரு அமைச்சர் மினிஸ்டர், தேர்தல் அதிகாரி.
ம். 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 தேர்தல் அதிகாரி முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆ. அவர் முன்னாடியே நடக்குது இது எல்லாமே.
இது இவங்க அஞ்சு பேரை விட முக்கியமான நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட், ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க, சாரி ப்ரெஸ் நபர்கள் அவங்கெல்லாம் நிற்கிறாங்க.
ஆமா, ஆமா.
சரி, நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஒரு சின்ன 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 சண்டைகள், வாக்குவாதங்கள் பொதுவாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
ம்.
சட்டமன்றத்தில் அவங்க போடாத சண்டையா அந்த மாதிரி அவங்க பார்த்துக்கணும்.
ஆமா.
பட் இதில் ஒருமையில் பேசுறது, அதுவும் தேர்தல் அதிகாரி முன்னாடி உட்காந்துருக்காரு, இவர் பக்கத்தில் உட்காந்துட்டு அமைதியாரா அப்படி இப்படின்னு கத்துறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமற்ற அரசியல் அவங்க பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு வந்து தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இன்னும் சுவாரஸ்யமாக சில விஷயங்கள் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை நடந்துருச்சு.
என்னாச்சு?
உங்களுக்கு தெரியும், கரும்பு விவசாய சின்னம் வந்து அவர்களுக்கு ஒதுக்கப்படலை அப்படின்னு.
ஆமா.
அது வந்து வேற ஒரு கட்சிக்கு ஒதுக்கிட்டாங்க.
ம்.
அந்த கட்சி தமிழகத்தில் நாற்பது தொகுதிகள்லையுமே போட்டியிட போதா போகிறதா தகவல் வந்துச்சு.
ஆமா, ஆமா.
நேற்று மாலை வந்து பார்த்தீங்கன்னா தென்பகுதிகளில் வந்து வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
ம்.
நோட்டீஸ் எல்லோரும் இந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்களியுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டாங்க.
ம்.
என்ன காமெடினா, அந்த நோட்டீஸில் கரும்பு விவசாய சின்னம் பெருசாக நமது சின்னம் அப்படின்னு போட்டு அந்த சின்னம் போட்டாங்க.
ஆ.
நிறைய பேருக்கு நோட்டீஸ், எத்தனை ஆயிரம் நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னு தெரியாது. இப்போ நிறைய பேருக்கு போயிருச்சு. இப்போ பார்க்குறதுல பாதி பேருக்கு அதான் சின்னம் நம்பியிருப்பாங்கல்ல.
ஆமா. கண்டிப்பா.
இது சீமான் அவர்களுமே இதை பற்றி எதுவுமே கருத்து சொல்லலை. நாம் தமிழர் சே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்துட்டு காலையிலேருந்து இதை வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டு அண்ணனின் கவனத்திற்கு அண்ணனின் கவனத்திற்குன்னு போட்டுட்ருக்காங்க.
ஓகே.
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தேர்தல் இந்த சின்னம் ஒதுக்கப்படாதது வந்து அறமே கிடையாது. முத இதை நான் சொல்லலை, எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களும் சொல்கிறாங்க.
ம்.
ஏன் மிக பெரிய அரசியல் விமர்சகர் இருப்பாங்க, பாண்டே அவர்களே வந்து குற்றச்சாட்டு இருக்கார் அவரே, இதை வந்து தர்மமே கிடையாதுங்க, அவங்களுக்கு அவங்களை ரொம்ப வஞ்சிக்கிறீங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ உண்மையாகவே வந்து எல்லாரோட விருப்ப எல்லாரோடைய என்னென்னா நாம் தமிழருக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணிடுச்சு போல அப்படின்னு தேர்தல் ஆணையம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க.
ம்.
இப்படி இருக்கும்போது வேற ஒருத்தர் அந்த சின்னத்தில் போட்டியிட போகிறான், அவனுக்கே ப்ரமோஷன் பண்ணுற மாதிரி இது கொடுத்தா அது இது ஒரு காவல்துறை போய் இதை புகார் வேறு கொடுத்துருக்காங்க போல.
ஆமா.
அவங்க என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, இதை நாம் தமிழர் கட்சிக்கார் எவனும் பண்ண மாட்டாங்க, அப்படி நாம் தமிழர் கட்சின்ற பேரை பயன்படுத்தி வேறு யாரோ பண்ணியிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி புகார் கொடுக்க போகிறதா தகவல் வந்துச்சு.
ஓ! ஆ. ஓகே. ஓகே.
ஸோ இன்னைக்கு கா அது அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலிலேருந்து ஒவ்வொரு தொகுதியிலுமே வேட்பு மனுக்கள் வந்து எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
ஒரு இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தில் அதிகமான நட்சத்திர வாக்காளர்கள் இந்த தேர்தலில் தான் இருக்காங்க.
அதுவும் நீங்க சென்னை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நிக்கிறவங்க எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தான்.
ஆமாம், வாக்காளர்கள் வேட்பாளர்கள்.
பாஜகல இவர் வினோஜ் பி செல்வம் அவர்களா இருக்கட்டும், வேட்பாளர்கள் சொல்றேன் சாரி.
ம்
எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தான். பாஜகவுல வினோஜ் பி செல்வம் மத்திய சென்னை அவரா இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா, திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள், கலாநிதி வீராசாமி அவர்கள், மேலும் பார்த்தீங்கன்னா தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன்.
வீராசாமி அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் தமிழிசை சவுந்தரராஜன்
ஆ இது இன்னொன்று ஒன்று, இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தமிழிசை தங்கபாண்டியன் அவர்களும் ஒன்றா வந்து மீட் பண்ணிக்கிறாங்க.
மீட் பண்ணிக்கிறாங்க.
அந்த இடத்துல ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி விஷ் பண்ணிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அது ஒரு மீம் கூட பார்த்தேன், மந்தையில் ரெண்டு பிரிந்து சென்ற இரண்டு ஆடுகள் சந்தித்து கொண்ட போது என்ன பேசியது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க.
எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட் ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தான் நிற்கிறது.
ஆமாம்,
ஆனால் இது நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு தேர்தல் தான் இது.
தேர்தலாக இருக்குது. தூத்துக்குடியில் வந்து வேட்புமனு தாக்கல் அவர் கனிமொழி அவர்கள் பண்ண போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இவர் நம்ம கன்னியாகுமரியை சேர்ந்த இவர், அவர் பேர் என்னது,
பொன் ராதாகிருஷ்ணன், ம்
அவர் இல்லை, அந்த விஜய் வசந்தன் கோவரோட பையன் பேர் விஜய் விஜய் வசந்த் அவர்கள், அவரும் போய் மீட் பண்ணி சால்வெல்லாம் போட்டிருக்காரு.
விஜய் வாசன். ம்
மீட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. உடனே காவல் காவல்துறையினர் வந்து அங்கே சரி பண்ணியிருக்காங்க. காலைல நியூஸ் கூட வந்துச்சு, இந்த தூத்துக்குடியில் வந்து பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி.
ஓகே.
ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வேட்பு மனு பண்ணுறது இதுக்கப்புறம் இன்னும் சுவாரஸ்யமான ஒரு நிறைய நடக்கும் பாருங்க.
ம்
கோமாளித்தனமான விஷயங்கள்லாம் நடக்கும். நேற்று ஒரு வேட்பாளர் வந்து அறிக்கை தேர்தல் வாக்குறுதி வெளியிட்டார். என்ன போட்டிருந்தாருன்னா, இனிமேல் தடையில்லா மது கிடைக்கும்.
ம் மது கிடைக்கும்.
ஆமாம், தடையில்லா மது கிடைக்கும், ஆயிரம் ரூபாய் வழங்க எவரே கொடுப்பாரான்னு தெரியல.
ஆ யார் இவரு வீடு வீடாக போய் கொடுத்துட்டு வருவாரா எப்படி? ஆ
அரசு அறிவித்துள்ள அந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் திட்டத்தை பத்தாயிரமாக மாற்ற உத்தரவிடுவேன்.
ஆ எப்படியோ எப்படியோ ஜெயிக்க போகிறது இல்லை.
ஒரு வேறு நிறைய இன்ட்ரெஸ்டிங். ஆ பைக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் மைக்குள்ள இ பைக் வந்து அனை அனைத்து ஆண்களுக்கும் வழங்கப்படும். அப்புறம் பெண்களுக்கு ஏதோ மொபைல் ஃபோன் நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மொபைல் ஃபோன் வழங்கப்படும் இலவசமாக.
ஓ, ஐஃபோனே கொடுக்கலாம்ல, எதுக்கு?
அது நாற்பதாயிரம் ரூபாய். ஆமாம், மொத்தமாக மொத்த மொத்த கான்ட்ராக்டில் எடுத்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வரும், போடலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடியாக இன்னும் இன்னும் நிறைய கேலி கூத்துக்கள்லாம் போக போக நடக்கும்.
ம்
ஆமாம், போக போக வரக்கூடிய நாட்களில் வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய மேட்டர்ஸ் இருக்கும். இதில் annamalai அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு பயங்கரமான ஒரு வேலையை பார்த்துருக்காரு.
ம்
ஆக்சுவலி பார்க்கல, நேற்று நடந்த விஷயம்.
ம்
எடப்பாடி அவர்கள் வந்து கடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை கிளி கிளி கிளின்னு கிழிச்சிருந்தார்,
எல்லா மீட்டிங்லையும் அவர் இப்போல்லாம் கிளிக்க தான் செய்கிறாரு.
கிழிக்க ஆரம்பிச்சார். ஆனால் அங்கே பாஜக ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அவர்.
ஆ சரி.
இது ஒரு விமர்சனமாச்சு, என்ன என்ன அது இதுன்ற மாதிரி பார்த்தாங்க.
<laughs> ஆ
அப்போ பேசி அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சிட்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் நேற்று வந்து ப்ரெஸ் மீட்டில் சம்திங் நினைக்கிறேன், அதை பேசும்போது அவரே தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி டீ குடிக்க கூட அவருக்கு இது பணமே செலவு பண்ணாமல் எலெக்ஷன் நடத்துவேன்னாரு, அப்போ டீ எப்படி குடிப்பாருன்ற மாதிரி கேட்டிருந்தார்.
ம்
இதே கேள்வியை ப்ரெஸ்ஸில் போய் annamalai அவர்கள்ட்டையுமே கேட்டாங்க.
ம்
கேட்ட உடனே annamalai அவர்கள் சிங் சிம்பிளாக ஒரு பதில் சொல்லிட்டாரு. ஆனால் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள். அது என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி அவர்களுக்கு வந்து வர வர பேசுகிறது கவனிக்க கூட அந்த புத்தி கூட இல்லாமல் போயிடுச்சு போல. அதான் அப்படி சொல்லலை அவர், நான் மீனிங்கில் சொல்கிறேன், அந்த ஒரு கேட்குற அந்த எண்ணம் கூட இருக்க மாட்டேது, என்ன பேசுகிறாங்கன்னு கவனிக்க மாட்டுறாரு, பதட்டத்தில் ஏதாச்சும் பேசணுன்றக்காக பேசுகிறாரு, என்ன பேசணும் கவனிச்சா தானே பதில் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி திட்டிருப்பார். ஏன் சொல்லியிருக்காருன்னா, இவர் சொன்ன அர்த்தம் வந்து, நீங்கள்லாம் காசு கொடுத்து காசு கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க, இந்த தடவை நான் காசும் கொடுக்க மாட்டேன், மக்களுக்கு பரிசு பொருள் எதுவுமே செலவு பண்ண போகிறதில்ல, நான் எதுவுமே பண்ண மாட்டேன், காசே செலவு பண்ணாமல் நான் ஜெயிச்சு காட்டுறேன் இந்த இடத்துல மக்களை நம்பி அப்படின்ற அர்த்தத்தில் சொன்னார். இவர் அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்காம காசை செலவு பண்ண மாட்டார்னா எப்படி டீ குடிப்பாருன்னு கேட்டால் இது எப்படி லாஜிக் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
ம்.
ஸோ அண்ணாம எடப்பாடி அவர்கள் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணலைனாலும் annamalai அவர்களுடைய இந்த அக்ரெசிவான பாலிடிக்ஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி தான் நிறையா பண்ணணுன்ற மாதிரி தோணுது. தமிழக அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இப்படி தானே பண்ணி ஆகணும் நீங்கள்.
ஆமா, ஆமா.
ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
நன்றி சூர்யா.
நன்றி.